ஸ்ரீ குருப்யோ நமஹ. இங்கு மேடையில் அமர்ந்திருக்கும் ஆசிரியர் ஆ- ஆசியுரை வழங்க வந்திருக்கும் பூஜ்ய சுவாமினி நீலகண்ட பிரியா அம்பா அவர்களுக்கும், எனக்கு முன்னாடி இப்போ பேசின திரு திருமதி பாம்பே ஞானம் அவங்களுக்கும், ம- மேற்கொண்டு இங்கே இருக்கிற கஜானன பிரியா சுவாமினி அவங்களுக்கும் என்னுடைய நமஸ்காரம். மற்றும் இங்கே கூ கூடியிருக்கும் அத்தனை நம்மளுடைய பாரத தேச தேசத்தின் வருங்காலம் அப்படின்னா அது மங்கையர் தான். ஏன்னா அவங்க வகுக்கிறது தான் நம்மளுடைய வாழ்க்கையாக இருக்க போகிறது. அவங்க அனைவருக்கும் என்னுடைய நமஸ்காரம்னே சொல்லிப்பேன். ஏன்னா நம்மளுடைய கலாச்சாரம் பிரகாரம் நம்ம மகளிரை மகளிராகவே பார்க்கறதில்ல. நம்ம வீட்டுக்கு வந்தால் கூட என்னன்னு சொல்கிறோம், ஒரு அம்பாள் வந்ததா, ஒரு காடஸ் வீட்டுக்கு வந்ததாக தான் நினைக்கிறோம். அதுதான் நம்ம ஹிந்து சனாதன தர்மம் அப்படிங்கிறது. நம்ம சனாதன தர்மத்தில் எது அழகோ அதை நம்ம போற்றுறோம். எது வந்து பல காலங்கள் நீடித்து இருக்கோ அதை போற்றுவது தான் சனாதன தர்மம் அப்படிங்கிறது. அது என்ன வகுத்து கொடுக்கறதுனா நம்மளுடைய கல்ச்சர், நம்ம பாரம்பரியத்தை வகுத்து கொடுக்கறது. பாரம்பரியம்ங்கிறது புஸ்தகத்தில் படித்து சொல்லி கொடுத்து வருவதில்லைங்க, நடைமுறையில் பார்த்து பழகி வருது தான். ஒவ்வொரு வீடும் இப்போ அவங்க சொன்ன மாதிரி கலையின் எடுத்துக்காடா காட்டாக நமது நாட்டில் வாழ்ந்து வருகிறது. இப்போவும் இருக்குது. யூரோப் எடுத்துட்டிங்கன்னா எல்லா விதமான அவங்களுடைய ட்ரெடிஷனும் லாஸ்ட், எல்லாமே மியூசியமில் போய் தான் பார்க்கலாம். ஆனால் இன்னி வரைக்கும் நம்ம வீட்டிலையும் ஒவ்வொரு நம்ம கோவில்கள் எங்கே பாரு நம்ம ப்ரிசர்வ் பண்ணி வச்சுருக்கோம் நம்ம ட்ரெடிஷனை. அது பிற்காலத்தினருக்கு போக விட போய்விடாமல் பாதுகாக்கணுங்கிறது தான் நம்மளுடைய நோக்கம். அதுக்கு தான் யங்கர் ஜெனரேஷனை நாங்கள் நம்ம ஊக்குவிக்கணும். யங்கர் ஜெனரேஷனோட லைஃப் என்னென்னா அவங்க லைஃப் வாழறது ஒண்டி இல்லை. They are the link between the past and the future generation. அவங்க சுதா சேஷன் அம்மா சொன்னாங்க, எப்படி நமது ஆம், வேதங்களில் மகளிருக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தாங்க அப்படின்னு. ஹிந்து தர்மமானது என்ன சொல்கிறதுனா, ஒன்று ஒரு விஷயம் பாவனா. நான் வந்து ஒரு டான்ஸ் டீச்சர், டான்ஸர். பாவனா, பாவனை அப்படின்னா நம்ம என்ன நினைப்போம், அது வந்து நாட்டியத்துக்கோ ட்ராமாவோ சேர்ந்தது, பாவங்கள் சொல்கிறது அப்படின்னு நினைப்போம். ஆனால் நம்மளுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயமும் ஹிந்து வாழ்க்கையில் பாவனையை ஒட்டி தான் வருதுங்க. ஒரு சின்ன மஞ்சள் எடுத்துக்கிறோம், மஞ்சள் கொஞ்சோண்டு மஞ்சளை கையில் எடுத்துக்கிறோம், அதை வந்து ஒரு மவுண்டன் மாதிரி பிடிப்பாங்க வீட்டில், அதுதான் பிள்ளையாரும்பாங்க.
What is that? That is a bhavana. You make, you invoke a turmeric into Pillaiyar. அது ஒரு பாவனா. நம்ம வந்து நம்ம இந்த இந்த நாள் வரைக்கும் நம்ம குழந்தைகள்கிட்ட ஒரு ரூபா நோட்டை கொடுத்து அது மேலே மிதிச்சுன்னு போனால் மிதிப்போமா? யாராவது ஒருவர் பண்ணுவோமா? எந்த ஒரு Indian, be Christian or Muslim, he won't stamp an in rupee note because he is following Hindutva actually. ஏன்னா நம்ம அதை ஒரு லக்ஷ்மியாக பார்க்குறோம். It's a Bhavana. We think that wealth is Lakshmi, that too goddess. அது விஷ்ணுன்னு நம்ம யாருமே பார்க்கறதில்ல. அந்த விஷ்ணுவோட கான்சார்ட் லக்ஷ்மின்னு தான் பார்க்கணும். தனலக்ஷ்மி, வித்யாலக்ஷ்மி, தைரியலக்ஷ்மி, சந்தானலக்ஷ்மி, எல்லாமே லக்ஷ்மி காடஸ். ஏன்னா விமன் ஆர் தாயினி. தாயினின்னா என்ன அர்த்தம்னா த எட்டர்னல் கிவர். எப்பொழுதுமே வாழ்க்கையிலே அவங்க கொடுத்து கொண்டே தான் இருப்பாங்க. ஒரு புஸ்தகத்தை கீழே போட்டுட்டு அது மேலே நம்ம காலை வைப்போமா? ஏன் இன்னும் ஒரு மனுஷங்க மேலே காலை வச்சாலே என்ன பண்ணுவோம்? தொட்டு கும்பிடுவோம். அது வந்து என்னன்னா நம்ம அவங்கக்குள்ளே இருக்கிற தெய்வத்தன்மை. இதெல்லாம் எதில் வருதுன்னா நம்ம கல்ச்சர், பராம் ப பாரம்பரியம், சனாதனம், இது சொல்லி கொடுக்கறது தாங்க இந்த வாழ்க்கை. It is very important for us to note that நம்மளுடைய கல்ச்சரானது வேதிக் ட்ரெடிஷன்லேருந்து வருது. அண்ட் வேதிக் ட்ரெடிஷன்லேருந்து என்ன சொல்கிறதுனா விமன் are most important. மனுஸ்மிருதியில் சொல்கிறது, எத்திர நாரியஸ்து பூஜ்யந்தே ரமந்தே தத்ர தேவதாः, எத்திர எதாஸ்து ந பூஜ்யந்தே சர்வா சர்வாசः தத்ர அபலஹ கிரியாः. Wherever women are given due respect, even the gods reside in that place. And where they are not respected, all actions remain unfruitful. So we see women ki evlo importance and simplicity தான் நம்மளுடைய ஆர்ட்டோட எசன்ஸ், நம்ம கல்ச்சரோட எசன்ஸ் is simplicity. And அதற்கு முக்கியமாக தக்க வைக்கும் ஒரு மீடியமாக இருக்கிறவங்க the Indian woman at home. வீட்டில் நம்ம எப்படி இருக்கோம் அப்படிங்கிறது. நம்ம வெளியில் வந்து பெரிய பெரிய பர்சனாக இருக்கலாம், ஒரு பெரிய ஒரேட்டராக இருக்கலாம், பெரிய என்ன வேணா இருக்கலாம். ஆனால் வீட்டில் எப்படி நம்ம அந்த கலையும் கலை பண்பாட்டையும் பாதுகாக்கிறோமோ அதுதான் நமது பின் பின் வர மக்களுக்கு எது எடுத்துக்காட்டாக கண்டிப்பாக இருக்கணும்.
ஏன்னா குல தர்மத்தை காப்புற காப்பாற்றுறவங்க விமன் தான். விமன் வந்து ஒரு பூ மாதிரி சொல்லுவோம். ஒரு இடத்துல அது மலர்றது, ஆனால் எடுத்துன்னு போய் அலங்காரம் பண்ணுறது இன்னொரு தெய்வத்தை இடத்துல. ஒரு விமனோட லைஃப்பில் எவ்வளோ மாற்றங்கள். நானே நினச்சிப்பேன் என் லைஃப்பில் நான் வந்து எங்கள் அம்மாவோடு இருந்தேன், எங்கள் அம்மா அப்பாவோட வளர்ந்தேன். ஆனால் இன்னொரு வீட்டுக்கு போன உடனே அந்த வீட்டை அம்மா அப்பாவாக நினைக்கிறேன். அவங்களுடைய குலத்தை நம்ம எவ்வளோ நம்ம இது வந்து தியாகம் சொல்ல மாட்டேங்க, நம்மளுக்கு ஒரு responsibility. The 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 society has given us the responsibility of being truthful to our country. இது வந்து இது மாதிரி ஒரு ஒரு மகளிராக, அதாவது ஒரு தமிழ் இது இருக்கு, பெண்ணாய் பிறந்திட மங்கையராய் பிறப்பதற்கு மாதவம் செய்திட வேண்டும். ரொம்ப true. As a dancer, as as a as any person, நம்ம லைஃப்பில் எவ்வளோ மாற்றங்கள் ஒரு மகளிரில் இருக்குது. அவங்க சொன்னாங்க, சுதாசேஷன் சொன்னாங்க, மனசில் திடம் இருக்குன்னு. அதனால தான் நம்ம we are bearers of children. அதில் கொஞ்சம் கூட அவங்க வந்து நிறைய பெயின் பேரிங்லாம் கிடையவே கிடையாதுங்க. Men, women are pain bearers, they can bear tolerance. அதனால தான் நம்ம என்ன நம்மளுக்கு நிகழ்ந்தாலும் அதை நம்ம ரொம்ப எதிர்க்காம இருந்தாலும் நம்மளுடைய வழிப்பிரகாரம் நடந்து செல்ல வேணும் அப்படிங்கிறது நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். மாத்ரு தேவோ பவ அப்படின்னு சொல்கிறது, பித்ரு தேவோ பவ. ஏன் மாத்திர மாதா மதர், உலகத்தில் எல்லாமே ஹிந்து சனாதன mother, mother nature, father நேச்சர்னு சொல்கிறது இல்லை, it is mother nature. ஏன்? Because she gives, she gives so much without any looking for any any result. மழை மேகம் மாதிரி தந்து தருவாங்க, ஆனால் எதுவும் எதிர்பார்க்கறது இல்லை. She is the epitome of love and compassion, and it is the mother who leads the child and develops him to its fullest capacity. எவ்வளோ விதமான பலவிதமான இங்கே இருக்கிற இந்த பொம்மை மாதிரி நிறையா நம்ம பண்ணுறோம் ஒரு குழந்தையை கொண்டு வரத்த. அதுக்கு வந்து நம்ம என்ன ரொம்ப முக்கியம்னா நம்மளுடைய வீடு, வீடுங்கிறது முதல், அந்த வீட்டிலிருந்து தான் ஆரம்பிக்கிறது நம்ம டீச்சிங். விமன் என் பிரகாரம் வீட்டில் இருந்து ஆரம்பிக்கிறது டீச்சிங். நம்ம வீட்டில் எப்படி இருக்கோமோ அதை பார்த்து தான் வருங்கால சந்ததியினர் எப்படி இருக்கணும் அப்படின்னு கற்றுக்குறாங்க. இப்போ நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா சக்தி அப்படின்னு ஒரு விஷயம் சொன்னாங்க. சக்தி, the power, okay, பவர்னு சொன்னாங்க. நம்மளுடைய புராணங்களில் வந்து டிசையர் அப்படின்னு ஒன்று இருக்குது. டிசையர்னா நம்மளுக்கு வேணுங்கிறது. டிசையர் கிருஷ்ண பரமாத்மா கீதையில் என்ன சொல்கிறாருன்னா, டிசையரே இருக்கக்கூடாது, டிசையர் ரொம்ப தப்பு அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் உபனிஷத்துலலாம் டிசையர் ரொம்ப தேவை. டிசையர் அப்படின்னா என்ன, ரெண்டு வேறு மாதிரி வருதே எப்படி அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். டிசையர் அப்படின்னா என்னென்னா, the power to desire, அது ஒரு இச்சா சக்தி. அது இருந்தால் தான் நம்மளால் எதையுமே சாதிக்க முடியுங்க. ஆனால் அந்த டிசையர் வந்து சரியான அப்ராப்ரியேட் டிசையராக இருக்கணும். முதல்ல ஏ அப்ராப்ரியேட் டிசையர், அதாவது கரெக்டான டிசையராக இருக்கணும். எதுக்கு டிசையர் இருக்கணும்? ஒன்றத்தை தெரிஞ்சுக்கணுங்கிற டிசையர் இருக்கணும், ஒரு நல்ல காரியம் பண்ணணுங்கிற டிசையராக இருக்கணும். அந்த சமயத்தில் அந்த டிசையர் ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்ததாக வருது வந்து அடுத்ததாக வந்தது என்ன வருதுன்னா, it is ஞானசக்தி, கிரியாசக்தி. இந்த மாதிரி இந்த சக்திகளெல்லாம் எடுத்துக்கணும் அப்படிங்கிறதுக்கு டிசையர் வரணும். So it should be an appropriate desire, a balanced desire. நம்ம என்ன எடுத்துக்கிறோமோ உலகத்துலேருந்து அதுக்கு தகுந்த மாதிரி கொடுக்கணும். அதுக்கு தகுந்த எக்ஸாம்பிள் விமன் தாங்க. What we take and what we give both are equal, balanced desire and clean desire. It should be free of jealousy, it should be free of greed, it must be free of, of, free of all the negatives in life, anger, இதெல்லாம் இல்லாமல் இருக்கிற desires. Appropriate, balanced, clean, A B C desire D, இதுதான் ரொம்ப முக்கியம் நம்ம லைஃப்பில். இது பிரகாரம் நம்ம ம வாழ்ந்து நம்ம வந்து ஒரு எடுத்துக்காட்டாக இருந்து இந்த ஹிஸ்ட்ரியில் இருந்த வேதங்களில் எப்படி மக்களை நம்ம விமனை புகழ்ந்தாங்களோ அதுக்கு ஏதுவாக நம்ம இருந்து தர்மாவை கடைப்பிடித்து நம்ம கண்டிப்பாக இந்த நாட்டின் முன்னேற்றத்துக்கு ஒரு ஊந்துகோலாக இருப்போம் அப்படிங்கிறது எனக்கு கொஞ்சம் கூட ஒரு சந்தேகம் இல்லை. Younger generation need to only think about the responsibility of the past and future connection. History should not become something which is a museum. It should be a living tradition. And adukku young women, girls, they are the only method how we take them with us. இதை சொல்லி வாழ்க பாரதம் அண்ட்.